முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஆசையும் ஏக்கமும் ஒருபோதும் செல்வத்தை சேர்க்காது. உன்னுடைய உழைப்புதான் உனக்கான செல்வத்தை தேடி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, எப்போதுமே இன்னும் சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இன்று இந்த முருகன் என் வாக்கினை நீ கேட்டால் நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் இந்த முருகன் உன்னை தேடி வந்ததற்கான இந்த நேரமானது உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம். ஏனென்றால் என் குழந்தை, இந்த இரவான நொடி பொழுதில் நான் உன்னோடு பேசி கொண்டிருக்கின்றேன், உன் அப்பன் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம். ஏனென்றால் என் பிள்ளைக்கு ஒரு மகிழ்ச்சி வருகிறது என்றால் அதை உடனடியாக உனக்கு சொல்லிவிட வேண்டியது இந்த முருகன் என்னுடைய கடமை அல்லவா? என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் சற்றென மனமுடைந்து அழுது விடுகின்றாய், மனது நொறுங்கியது போல எண்ணம் கொள்கின்றாய். உனக்கு நெருக்கமானவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கையே வெறுத்து விடுகின்றாய். என் பிள்ளை, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கான சந்தோஷத்தை கொடுக்காது என்று என் குழந்தை தெரிந்துவிட்ட பிறகு கூட நீ அதையே மீண்டும் மீண்டும் நாடி செல்கின்றாய் அல்லவா? அதற்கு என்ன அர்த்தம்? எவ்வளவுதான் அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் உனக்கு அவர்களின் இருக்கின்ற அன்பு ஒரு சிறுதுளி கூட குறையவில்லை என்றுதான் அர்த்தமாகும். என் பிள்ளை எப்போதுமே தன் வாழ்க்கையை தனக்கென்று ஒரு விஷயத்தை கொடுத்து விட்டால் அதுதான் உறுதியான விஷயம், அதுதான் இறுதியான விஷயம் என்று நினைக்கின்றாய். இவர்கள் நம்மை கைவிட்டாலும் நான் இவர்களை கைவிடக்கூடாது என்று நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் மிகவும் உயர்வானது. உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தையும் இது கொடுக்கக்கூடியது. எத்தனையோ துன்பங்களை நீ கடந்து வரும்போதெல்லாம் உனக்கு இவர்கள் ஆறுதலாக இருந்துதான் நீ இப்போது எடுத்திருக்கின்ற இந்த முடிவுக்கு முக்கியமான காரணம். இவர்கள் எந்த கட்டத்திலும் உன்னை கைவிடவில்லை. இந்த கட்டத்திலும் உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற ப துன்பங்களை பார்த்து ஒதுங்கி நிற்கவும் இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனை இப்போது இதையெல்லாம் இவர்கள் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரணம் என்னவென்று வெடியும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ ம முழு மனதோடு நீ பெற்றுக்கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்காக தேடி கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக பெற வேண்டும். இவர்கள் இப்படிதான், இவர்களின் மனநிலை இப்படிதான் என்று தெரிந்து கொண்ட உனக்கு அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல எல்லாம் இவர்களுக்கு உன் மீது வெறுப்போ கோபமோ இல்லை. ஏதோ ஒரு மன வருத்தங்கள் உன் மீது இருந்து கொண்டிருக்கின்றது. இது தீரக்கூடிய விஷயம், இவையெல்லாம் தொடரக்கூடிய விஷயம் அல்ல. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் எப்போதுமே என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற நல்லவர்களை நீ விட்டு விடாதே. நினைத்தது சரிதான், அதற்கு ஆபத்தில் உதவ செய்பவர்கள் இன்று என்ன காரணத்தினால் நம்மை வெறுக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி நீ வேதனைப்படுவது எல்லாம் சரிதானே. அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை நீ உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையாக விஷயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த முருகன் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும். என் பிள்ளை, இந்த முருகனை மட்டுமே கதி என்று நிற்கின்றாய் அல்லவா? இந்த அப்பன் எப்படியும் நம் வாழ்க்கையை நமக்கு மீட்டு கொடுத்து விடுவார் என்று நம்பி உன்னுடைய இந்த நம்பிக்கையான பலனை உன் அப்பன் உனக்கு கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் எப்போதும் வந்துவிட வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையானது உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக நீ சரியானதை தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். இது செய்தால் நமக்கு நன்மை பிறக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட நீ சோம்பேறித்தனமாக நடந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என்று புலம்புகின்ற நீ கையில் கிடைத்ததை விட்டு விட்டால் அது எப்படி நிலையாகும்? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னாலும் என்ன இருக்கின்றது என்பதை நிச்சயமாக கண்டு கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் தாண்டி நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் தொலைத்திருக்கின்ற உன்னை வந்து சேர்வதை நீ உணராமல் போயிருக்கலாம். நிச்சயமாக இனிமேல் அது உன்னால் முடியாது. உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் வந்து சேரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நான் இருந்து நடந்துவதை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பிய வாழ்க்கை மனசோடு நடந்து கொண்டிருக்கின்ற சமயம் இப்போது அது மீண்டும் மனம் திருத்தி உன்னையே வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டது. இந்த வாழ்க்கையை பற்றி நீ புரிந்து கொண்ட என் குழந்தை, இனிமேலாவது உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து மன மகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாண்டி நீ எந்த வேண்டும் என்று என்னுடைய விருப்பமாக இருக்கும் போது அதை உனக்கு நான் கொடுக்காமல் விட்டு விடவேனா?
என் கண்ணே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உன்னுடைய உத்வேகம் எனக்கு தெரிய வேண்டும். உன்னுடைய மன வலிமை எந்த நிலையில் இருக்கின்றது என்பது எனக்கு புரிய வேண்டும். ஏன் தெரியுமா? மற்றவரின் வார்த்தையினால் மனமுடைந்த நீ மற்றவரின் பேச்சுகளால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல உறவுகளையும் நீ இழந்து விடுகின்றாய். அதை சொன்னவர்கள் இவர்கள், இதை சொன்னவர்கள் என்று சொல்லி நல்ல விஷயத்தை கூட தீய விஷயமாக மாற்றி விடுகின்றாய். என் குழந்தையே, இது போன்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ இனிமேலாவது சரியாக பயன்படுத்தி கொடுத்து முன்னே வர வேண்டும். உன்னை நான் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து சந்தோஷ நிலைக்கு அழைத்து சொல்லி எப்போதுமே தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் இதிலிருந்து ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டும் என்று முடித்துவிட்டால் நிச்சயமாக அதை உனக்கு தந்தே தீருவேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். எந்த கஷ்டத்திலும் நான் உன்னிடமிருந்து ஒரு அடி தொலைவு கூட தள்ளி நிற்க மாட்டேன். இந்த நிமிடம், இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்ன யோசிப்பதை விட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ உனக்கு கிடைத்த வரமாக நீ எண்ணி அழைத்து நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதில் எது உண்மை என்று என் பிள்ளை உன் அப்பன் நான் உன்னை என்னை தேடி வர வளைத்திருக்கின்றேன். அத்தனை சுலபமான காரியமல்ல. நீ யோசித்திருக்கின்றாய். சற்றென்று உனக்கு ஒரு தெய்வத்தை நினைத்தால் எல்லாம் அது முடியாது. அந்த தெய்வம் நினைக்க வேண்டும். நீ என்னிடத்தில் வர வேண்டும் என்று அப்படி நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் குழந்தை நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. முருகனின் அன்பை பெற்ற உனக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மன நிறைவினை விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். மீண்டும் இதை நினைத்து வர வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு சிலர்தான் ஆசைப்பட்டதை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் சில நாட்கள் கழித்து இதை எதற்காக நாம் பெற்றோம் என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் உன் முருகன் கொடுக்கின்ற விஷயம் அப்படிவல்ல. நான் இணையாக ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கிறேன் என்றால் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் நீ இதற்காக நமக்கு நடந்தது என்று சொல்லி நீயே வருத்தப்பட மாட்டாய்.
நல்ல வேளை தெய்வம் நமக்கு இதையெல்லாம் கொடுத்தது என்று சொல்லி பெருமைப்படுகின்ற விதத்தில்தான் அது உனக்கு இருக்கும் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையை நான் பெருமைப்படுத்துகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் மன நிறைவோடு கொடுக்கின்றேன். எந்த கட்டத்திலும் என் பிள்ளையான நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன். அப்படி அன்பை பெற்ற உனக்கு இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சற்று நேரத்தில் முழுமையான மன மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வாய். இந்த முருகன் இருக்க உனக்கு வாழ்க்கையில் பயம் எதற்கு? நான் இருந்து நடத்துவதை நீ தெளிவாக உணரப் போகின்றாய். நான் இருந்து கொடுப்பதை என் பிள்ளை முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இனி யாராலும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த கெடுதலையும் நினைக்க முடியாது. நான் உனக்கு அத்தனை தெளிவாக உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் காண்பித்து கொடுக்கிறேன் என்று நீ நினைக்காதே. என் குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு.